அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான முருக வழிபாட்டிலேயே மிக உயர்ந்த ஒரு வழிபாட்டு முறை, விரத முறை, அற்புதமான ஒரு நாட்கிழமை அப்படின்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி மாசத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாளை தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்வோம். மாதங்கள்ல பன்னிரெண்டாவது மாதமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்கள்லேயே பன்னிரெண்டாவது நட்சத்திரமா வரக்கூடியதான் நமக்கு இந்த உத்திர நட்சத்திரம். இந்த ரெண்டும் இணையக்கூடிய அற்புதமான ஒரு வேலையில தான் திருமணத்தை கை கொடுத்த அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையாக அமையும் இந்த பங்குனி உத்திர வழிபாடுன்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள் அனைத்தையும் சரி செய்யக்கூடிய வகையில் அமையப்பெற்றது தான் இந்த பங்குனி உத்திர வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம். உங்களில் எத்தனை பேருக்கு முருகரை பிடிக்கும்? முருகர்கிட்ட என்னென்ன வேண்டிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. நமக்கு இல்லாத பிரச்சனையா அப்படின்ற அளவுக்கு தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையுமே இருக்குது. அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர வழிபாட்டை நீங்கள் செய்ய தவறாதீங்க. உங்களுக்கு முருகர்கிட்ட ஏதாவது பிரார்த்தனை இருந்துச்சுன்னா அதையும் மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய அற்புதமான முருக வழிபாட்டு முறைகளை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இப்போ இந்த பங்குனி உத்திர வழிபாடு செய்யக்கூடிய வேலையில் பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம். முருகா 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 அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா வாய் மணக்க மணக்க இனிக்க இனிக்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ பிரியமானவர், கொல்ல பிரியம் கொண்டவர் நம்ம மேலேன்னு சொல்லலாம். முருகனுக்கு உகந்த நாட்களில் ஒன்றான பங்குனி உத்திர நாளில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு ஒரு மூணு வழிபாடு இருக்குது. ஒன்று முருகருடைய வழிபாடு, இன்னொன்று குலதெய்வ வழிபாடு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு சொல்லலாம். கட்டாயமாக விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரக்கூடிய பங்குனி உத்திர திருநாள். எல்லா விதமான ஏற்றங்களையும் தரக்கூடியதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு தெய்வங்களுடைய வழிபாட்டு முறையும் அமையும்னு சொல்லுவாங்க. அதில் முருகருடைய வழிபாடு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முதல் விஷயம் நம்ம செய்யக்கூடியது அதிகாலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீட்டு வாசல் நிலவாசல்ல சுத்தம் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணிட்டு முருகரை நினைத்து ஏற்றக்கூடிய பிரம்ம முகூர்த்த தீபம் ஒன்று ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டோம் அப்படின்னாலே அதுவே நம்ம அன்னைக்கு நாளுக்கான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைந்த ஒரு செயல்னு நம்ம சொல்லலாம். நேர்மறை ஆற்றல்களையும் எண்ணங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் வாசல் அழகாக கோலம் போட்டு நம்ம தெய்வங்களை வரவேற்பது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அப்புறம் முருகருடைய வழிபாடு. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வ படத்திற்கும் முருகர் படத்திற்கும் எல்லா இஷ்ட தெய்வங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைத்து குங்குமம் வைத்து பூ வைத்து ரொம்ப அழகாக ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஒரு வாசனை நறுமணம் இருக்கக்கூடிய மலர்கள் எடுத்து வைத்து முதல்ல அலங்காரம் பண்ணிக்கிறது.
அப்புறம் உங்களால் செய்ய முடியும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் செய்யக்கூடிய நெய்வேத்தியங்கள், அது என்ன மாதிரியான நெய்வேத்தியங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன முடியுமோ உடல் நலத்திற்கு ஏற்ற மாதிரி எதை செய்தால் முருகனை கவர முடியுமோ அதை செய்து முருக வழிபாட்டில் அழகாக நெய்வேத்தியமாக சமர்ப்பணம் பண்ண தயார் பண்ணிடுங்க. அடுத்தது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க வரைக்கும் அன்னைக்கு முழுக்க அனுதினமும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு வார்த்தையும் நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைந்ததாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எனக்கு இது வேணும் கடவுளே அப்படின்னு கேட்குறத விட இருக்கிறத நிலையை தக்க வச்சுக்கிறதுக்கான வழி வாய்ப்பையும் அருள் ஆசையும் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறதே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வேண்டுதல். அதற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய அருளே போதுமானதுன்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது நமக்கு திருமண பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு அபிஷேக பொருளாக பார்த்தீங்கன்னா தயிரும் பாலும் வாங்கி கொடுங்க. அபிஷேகத்திற்கு கண்டிப்பாக இந்த பொருள்கள் வாங்கி கொடுக்கும்போது திருமண பாக்கியம் கூடி வரும்னு சொல்லுவாங்க. ஆலயங்களில் எல்லா ஆலயங்கள்லையும் முருகர் இருக்கக்கூடிய ஆலயங்களை பார்த்தீங்கன்னா சிறப்பு தரிசனம் பண்ணுவாங்க. வள்ளி தெய்வம் எனக்கு திருமணம் பண்ணி வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண் குளிர பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வாங்க. முருகருடைய தரிசனம் எவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமானது. அதுலேயும் அவர் திருமணத்திற்கு நம்ம கலந்துக்கிறது, திருமணத்திற்கு போய் நம்ம அவரை ப்ரே பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயமாவே இருக்குது. கண்டிப்பாக அதில் கலந்துக்கோங்க. அன்னைக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய தீபங்கள்னு பார்த்தீங்கன்னா முகம் மிக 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 முக்கியமான ஒரு மூன்று வகையான தீபங்கள் இருக்குது. ஒன்று, சரவண பவன்ற ஷட்கோண கோலங்களை வரைஞ்சி அதற்கு மேல் பார்த்தீங்கன்னா ஆறு அகல் விளக்கு ஏற்றி வைத்து நெய் சேர்த்து திரி போட்டு விளக்கு ஏற்றி வைத்து முருகனை வந்து வழிபாடு பண்ணிக்கிறது. இன்னொன்று, சொந்த வீடு, வேலை வாய்ப்பு, வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் வெற்றிலை தீப வழிபாடு. ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க, அழகாக அதில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யறது. அந்த வெத்தலையிலேயே ஆறு விளக்கு ஏற்றலாம், இல்லைன்னா ஒரே ஒரு விளக்கும் ஏற்றி வைத்து வெற்றிலை தீப வழிபாடும் நம்ம தாராளமாக செய்யலாம். அடுத்தாப்புல பார்த்தீங்க அப்படின்னா முருகனுக்குன்னு சொல்லி பிரத்யேகமாக ஓம் விளக்கு இருக்கும், ஆறுமுக விளக்கு இருக்கும். இதில் எந்த விளக்கு உங்ககிட்ட கிடைச்சாலும் சரி அதை ஏற்றி வைத்து முருகனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அன்னைக்கு முருகர் வந்து அந்த அளவுக்கு கோலாகல கோலாகலமாக இருப்பார்னு சொல்லுவாங்க. அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து நம்ம வீட்லேயும் அவருக்குன்னு சொல்லி செய்யக்கூடிய பூஜைகள் ஏராளமானது, எக்கச்சக்கமான வகையில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நீங்களும் அவரை நினைத்து பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ணிக்கோங்க. சரி, இப்போது என்னதான் பூஜை பண்ணாலும் எவ்வளவோ நான் கடுமையாக உழைத்தாலும் எனக்கான சில செலவுகள், பிரச்சனைகள் அனுதினமும் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. என்ன செய்யலாம் அப்படின்றத காட்டிலும் என்ன கேட்டால் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் நிச்சயமாக தேவை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எல்லாருமே கமெண்ட்ஸில் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், எனக்கு நிறைய வழிபாடு பண்ணுறேன், சில நேரங்களில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படாதீங்க. கர்ம வினைகளின்படி பார்த்தீங்கன்னா சில நேரம் கொஞ்சம் காலதாமதம் ஆக தான் செய்யும். ஆனால் அதுக்கப்புறம் வர வேண்டியது கண்டிப்பாக கட்டாயமாக அந்தந்த நேரத்திற்கும் காலத்திற்கும் உரியது போல் நிச்சயமாக உங்களை வந்து சேரும்னே சொல்லலாம். உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் நிச்சயமாக தேவை வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு. சற்று கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சிட்டோம் அப்படின்னாலும் நம்மளை யாருமே அசைக்க முடியாது அப்படின்னே சொல்லலாங்க.
அன்னைக்கு பங்குனி உத்திரம் அப்படின்றதுனால தான தர்மங்கள் செய்யறதுக்கு உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்யவும் கொஞ்சம் முயற்சி செய்து பாருங்கள். ஏன்னா தான தர்மங்கள் செய்கிறத விட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாக்கியம் புண்ணியம் எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதை கண்டிப்பாக செஞ்சுருங்க. ஏதோ ஒரு சின்ன பொருள், நானே வறுமையில் இருக்கேன், நான் என்ன தானம் செய்கிறது அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சொற்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து நம்ம தானம் செய்யும் பொழுது நமக்கு ஒரு அது அதில் ஒரு ஆனந்தம் கிடைக்கும், அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். யாருக்கு அப்படின்னா வாங்குறவங்களுக்கு அந்த ஆனந்தம், நிம்மதி, சந்தோஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புண்ணியமாக சேரும், அது அருளாசியாக சேரும். இறைவனுடைய அருளோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏழை எளியவர்கள் அருள் ஆசி நமக்கு கிடைக்கும் பொழுது அதன் பலன் வந்து பல மடங்கு இருக்குன்னே சொல்லலாம். அதனால் அதில் கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க, தான தர்மங்கள் செய்ய முற்படுங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமானது ஆலயத்திற்கு சென்று விளக்கு போடுறது. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மள விளக்கு போடுறது கடைப்பிடித்தாலுமே சில நேரங்களில் மறந்துடுறோம். அந்த மாதிரி செய்யாமல் ஆலயங்களுக்கு சென்றும் விளக்கு போட்டு இறைவனை வந்து மன்றாடி வேண்டிக்கிறது. இறைவா, நீ இன்றி ஓரணவும் அசையாது, அந்த மாதிரி இருக்கும் பொழுது தயவு செய்து என்னை கைவிற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபம் ஏற்றி வருது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானதுன்னே சொல்லலாம். ஆலயத்திற்கு சென்று ரெண்டு அகல் தீபம் கூட ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு மந்திரம் ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை மறக்காமல் வரக்கூடிய பங்குனி உத்திரம் அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு முறை இல்லைன்னா ஒரு ஏழு முறை இல்லைன்னா ஒம்பது முறை கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். ஓம் கந்தாய நமக, வலிமையும் உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஓம் சுப்பிரமணியாய நமக, தடைகள் விலகும்னு சொல்லுவாங்க. ஓம் வேலாயுதாய நமக, வேகமும் வளர்ச்சியும் உங்களுக்கு ஏற்படும் சொல்லுவாங்க. ஓம் சுவாமிநாதாய நமக, முருகனின் கருணையும் ஆசியும் கிடைக்கும். அவ்வளோதாங்க. இதை கண்டிப்பாக இந்த மந்திரத்தை அன்னைக்கு முழுக்க சொல்லிக்கிட்டே இருங்க. கேட்டதை தரக்கூடிய சக்தி வாய்ந்த முருகனுடைய மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு ஏழு முறை இல்லை ஒரு ஒன்பது முறை அன்றைய தினம் நீங்கள் மறந்துடாமல் சொல்லுங்கள். எல்லாமும் வளமுமாவும் நலமும் உங்களுக்கு வந்து சேரணும்னு சொல்லி நான் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.